வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. அந்த வெற்றியை அடைவது எவ்வாறு என்பதைத்தான் இன்றைய இந்த ஹுத்பாவிலே உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். வாழ்க்கையிலே வெற்றி பெறுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்கு முதலிலே எந்த வெற்றி உங்களுக்கு வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானித்து விட வேண்டும். வெற்றி என்றால் என்ன என்று பார்க்கின்ற விதத்திலே வித்தியாசம் இருக்கின்றது. வெற்றி என்ற ஒன்று நிரந்தர வெற்றியா, அவ்வப்போது அடைகின்ற வெற்றியா என்று தீர்மானிக்க வேண்டியும் இருக்கின்றது. மனிதன் தன்னை பெரும் அறிவாளியாகத்தான் எப்போதும் அவன் நினைத்துக் கொள்வதுண்டு. மனிதனுடைய மிக முக்கியமான ஒரு செயல் அது அறிவீனமும் அநீதமுமாக இருந்தது என்று படைத்தவன் சொல்லுகின்றான். பெரும்பாலானவர்கள் வெற்றி என்பதை எப்படி பார்க்கின்றார்கள் என்றால், அது இன்று மட்டுமல்ல, பொதுவாக மனிதனுடைய தன்மை வரலாற்றிலே ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அந்த சம்பவத்திலே எந்த சந்தேகமும் கிடையாது, உண்மையான ஒரு சம்பவம். அதிகாரத்திலே உயர்ந்த ஒரு இடத்தில் ஒருவன் அமர்ந்திருக்கின்றான் என்றால் அவன் பெரும் வெற்றியாளன் என்று மனிதர்கள் நினைக்கின்றார்கள். அல்லது மற்றொரு வெற்றியாக கோடான கோடி பணத்தை சம்பாதித்து விட்டால் அவன் வெற்றியாளன் என்று பார்க்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால் மிகப்பெரிய கை சேதம் கலிமா சொல்லுகின்ற எமது சமூகம் இருக்கின்றது, இவர்களுக்கு மத்தியிலே எமது சமூகத்தை வெற்றி பாதையிலே இட்டுச் செல்ல வேண்டும் என்று இஸ்லாம் பேசுகின்றவர்கள், சமூகத்தை வெற்றியின்பால் இட்டுச் செல்ல விரும்புகின்றவர்கள் கூட வெற்றி என்றால் எது என்ற தெளிவான விளக்கம் அவர்களுக்கு இல்லை என்பதை மட்டும் இங்கே சொல்லுகின்றேன். ஏன் என்று விவரித்தால் அது வேறு தலைப்பிற்குள் சென்றுவிடும். இப்போது நேரடியாக அல் குர்ஆனின் 28வது அத்தியாயத்தில் 79 முதல் 83 வரைக்கும் உள்ள 5 வசனங்கள். குர்ஆனை படியுங்கள், உங்களுக்கு புரிகின்ற மொழியிலே குர்ஆனை படியுங்கள். பொதுவான மொழியாக அரபு மொழியிலே இருக்கின்றது. சரி, வெற்றி என்பதை மிக பெரும்பாலான மக்கள் பார்க்கின்றார்கள். ஒன்றோ பெரும் அதிகாரம் படைத்தவன், அமெரிக்காவின் ஆட்சியாளன் என்றால் அவர் வெற்றி பெற்று விட்டார்.
அல்லது பில் கேட்ஸ் போன்ற ஒவ்வொரு வினாடியும் இத்தனை ரூபாய் என்று எம்மால் சொல்ல முடியாத அளவிற்கு வருமானம் வருகின்றதா? அவன் வெற்றி பெற்று விட்டான். இரண்டு துருவங்கள். பெரும் அதிகாரம் படைத்திருந்தால் அவன் வெற்றி பெற்று விட்டான். பெரும் பணம் வைத்திருந்தால் அவன் வெற்றி பெற்று விட்டான். இப்படித்தான் மிக அதிகமானவர்கள் நோக்குகின்றார்கள். கடந்த காலத்திலே நடந்த ஒரு சம்பவம் என்று உங்களுக்கு சொன்னேன். ஆம், ஒரு மிக பெரும் பணம் வசதி படைத்த ஒரு பணக்காரனுடைய சம்பவம் தான் உண்மையான சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. தன்னுடைய பணம் வெளிப்படையிலே தென்படும் விதத்தில் பகட்டான ஆடைகளோடு மக்களுக்கு மத்தியிலே அவன் செல்லுகின்றான். இப்போது மனிதர்களில் ஒரு சாரார், இவர்கள் இரண்டு விதங்களிலே நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று வெற்றி என்பது குறுகிய வெற்றியை வெற்றியாக கருதக்கூடிய ஒரு சாரார், நீண்ட தூரம் நிரந்தரமான வெற்றியை வெற்றி என்று புரிந்து கொள்ளுகின்ற மற்றொரு சாரார். இரண்டு வகையானவர்கள் இருக்கின்றார்கள். இப்போது இந்த உலக வாழ்வை குறுகிய வெற்றியை வெற்றியாக கருதக்கூடியவர்கள், பணம் இருந்து விட்டால், அதிகாரம் கிடைத்துவிட்டால் அவன் வெற்றி பெற்றவன், நாமும் அப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படியான இந்த கூட்டம் பெரும் பணத்தை சம்பாதித்து பணத்தின் பகட்டோடு வெளியிலே செல்லுகின்ற அந்த மனிதனை பார்த்து, இவன் பெரும் பாக்கியவானாக இருக்கின்றான், இவன் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவன் என்று இந்த குறுகிய வெற்றியை வெற்றியாக நினைப்பவர்கள் அவனை பார்த்து சொல்லுகின்றார்கள். அதே நேரத்தில் அறிவு படைத்தவர்கள், முறையான சரியான அறிவு கொண்டவர்கள் இந்த முதல் சாராரை பார்த்து கேட்கின்றார்கள், உங்களுக்கு என்ன கேடு வந்துவிட்டது? படைத்தவனிடம் நிரந்தர வெற்றி பெற்றால் அதுதான் வெற்றி. இந்த பகட்டோடு செல்லுகின்ற மனிதன் இருக்கின்றானே, எவ்வளவு பெரும் பணத்தை அவன் சம்பாதித்தாலும் அதனை போய் வெற்றி என்று சொல்லுகின்றீர்களே, உங்களுக்கு என்ன நடந்துவிட்டது? பொறுமையாளர்கள்தான் இந்த அறிவுடையவர்களாக இருப்பார்கள் என்று இந்த உண்மை சம்பவத்தை சொல்லுகின்ற படைத்த அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்போது இந்த உண்மை சம்பவத்தின் அடுத்த கட்டத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். பெரும் வசதியோடு அவனிடம் இருக்கின்ற அந்த பணத்தின் பகட்டு வெளிப்படும் விதத்திலே மக்களுக்கு மத்தியில் அவனை பார்க்கின்ற மக்கள் இவன் பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டவன் என்று சொல்லும் அளவிற்கு பகட்டோடு செல்லுகின்றவனுக்கு ஒரு நிலை ஏற்படுகின்றது. குறிப்பிட்ட காலம் மக்களுக்கு மத்தியிலே இவன் அலைந்து திரிகின்றான். பின்னர் ஒரு நாள் வருகின்றது, அந்த பகட்டோடு அலைந்து திரிந்த மனிதனையும் அவனது வீட்டையும் பூமியை பிளந்து பூமியின் உள்ளே செல்ல வைத்து விட்டோம். இவ்வாறு பெரும் பகட்டோடு பணம் உழைத்து வெற்றி பெற்றவன் என்று ஒரு சாரார் இவனை பார்த்து சொன்னார்கள் அல்லவா? அவனுக்கு என்ன நடக்கின்றது என்றால், பூமி பிளந்து அவனது பெரும் கோட்டையும் அவனும் பூமியினுள்ளே ஆழ்த்தப்படுகின்றார்கள். அவனுக்கு உதவி செய்வதற்கும் எவரும் கிடையாது. அவன் தன்னுடைய அவ்வளவு பெரிய பணத்தால் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியவும் இல்லை என்று இந்த உண்மை சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. வெற்றி என்றால் என்ன என்பதை முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கு சொன்னேன். பணம், அளவில்லாத பணத்தை சம்பாதித்து விட்டால் வெற்றி என்று மிக பெரும்பாலானவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த உண்மை சம்பவத்திலே பாருங்கள், இவனுடைய கருவூலங்களை பூட்டி வைத்து அதன் சாவிகளை சுமப்பதற்கே எத்தனையோ ஒட்டகங்கள் தேவை என்று இந்த சம்பவத்தின் விபரத்திலே நாம் காணலாம். இவ்வளவு பெரும் பணத்தை சேர்த்த மனிதன், இவனை பார்க்கின்ற ஒரு கூட்டமே சொல்லுகின்றது இவன் பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டவன் என்று. இவன் தன்னுடைய குறுகிய வாழ்விலே ஒரு நாளை சந்திக்கின்றான். இவன் இருந்த இடம் இவனோடு சேர்ந்து பூமியின் உள்ளே செல்லுகின்றது, யாராலும் தடுக்க முடியவில்லை. அவனுக்கு உதவி செய்யக்கூடிய எவரும் இல்லை. இந்த நிலையை பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டவர் என்று ஒரு கூட்டம் சொன்னதே, இதே இவர்கள் தங்களுடைய நாவினால் சொல்லுகின்றார்கள். ஏற்கனவே அந்த பணத்தை சம்பாதித்து குவித்தவனை பார்த்து இவர்கள் சொன்னார்கள், அவனுக்கு பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அவன் பெரும் பாக்கியத்தை பெற்றான் என்று சொன்ன அதே வாயினால் இவர்கள் திருப்பி சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தான் நாடுகின்றவர்களுக்கு பொருளாதார வசதியை தாராளமாக கொடுக்கின்றான், இன்னும் ஒரு சிலருக்கு பொருளாதாரத்திலே குறைவாக அல்லாஹ் கொடுக்கின்றான். பெரிதாக கோடிக்கணக்கிலே நீங்கள் உழைத்து விட்டால் பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்களாக நீங்கள் நினைத்து விடாதீர்கள். குறுகிய காலத்திற்குள்ளேயே யாரெல்லாம் உங்களை பார்த்து அதிக பணம் சம்பாதித்ததன் காரணமாக நீங்கள் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள் என்று உங்களை பார்த்து சொன்னார்களோ, அதே அவர்கள் மீண்டும் அல்லாஹ் உங்களை பிடிக்கின்ற நேரத்தில் உங்களை பார்த்து நாம் ஏற்கனவே இப்படி சொன்னோம். ஆனால் உண்மை என்னவென்றால், அல்லாஹ் யாருக்கெல்லாம் நட்பாக்கியம் கொடுக்கின்றானோ அவர்களிடம் பணம் இருந்தால் அது அதன் அடையாளம் என்று நினைத்து விடாதீர்கள். பண வசதி என்பது அல்லாஹ் விரும்புகின்றவர்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து சோதிக்கின்றான். ஒரு சிலருக்கு அந்த பணத்தை தடுத்து அதிலே குறைவாக கொடுத்து சோதிக்கின்றான். இதுதான் உண்மை என்பதை வெற்றி என்றால் என்ன என்று புரிந்து கொள்ளாமல் இருந்த ஒரு சாரார் பின்னர் அந்த பணம் கொடுக்கப்பட்ட மனிதனை பிடிக்க வேண்டிய நேரத்திலே பிடிக்கின்ற முறையிலே பிடிக்கின்ற போது அப்போதுதான் அவர்களுக்கு புரிகின்றது, வெற்றி என்றால் வேறு ஒன்று, நாம் நினைத்தது வெற்றி அல்ல. இன்னும் நேரடியாக சொல்லுவதென்றால், பெரும் பணத்தை உழைத்து குவித்து விட்டால் அவன் படைத்தவனிடமிருந்து நட்பாக்கியம் கொடுக்கப்பட்டவன் என்று நினைப்பது தவறு என்பதை அதே சாரார் புரிந்து கொண்டு இந்த உண்மையை சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள், லவ்லா அன் மன்னல்லாஹு அலைனா லஹஸப பினா, அல்லாஹ் எங்களுக்கு அருள்பாலித்திருக்காவிட்டால் எங்களையும் சேர்த்து அந்த வெற்றி பெற்றவன் என்று நாம் நினைத்தோமே, அதே மனிதனோடு எங்களையும் சேர்த்து பூமியை பிளந்து எம்மையும் பூமி விழுங்கும் அளவிற்கு அல்லாஹ் செய்திருப்பான் என்று அதே நாவினால் சொல்லுகின்றார்கள். எனவே இந்த 5 வசனங்களிலும் இருந்து நாங்கள் படிக்க வேண்டிய விடயம், வாழ்விலே வெற்றி பெறுவது என்பது எப்படி என்பதை படிப்பதற்கு முன்னால் வெற்றி என்றால் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது எங்களுடைய சமூகம், நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று, இஸ்லாமிய சமூகமாக இருந்து வெற்றி பெறுகின்ற சமூகம் இந்த வெற்றியை எப்படி அடைய வேண்டும்? வெற்றி என்றால் இரண்டு வகையிலே இருக்கின்றது. நாம் வாழுகின்ற இந்த வாழ்விலே ஒரு மனிதன் ஒவ்வொரு துறையிலே ஒவ்வொரு விடயத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பான். பணம் உழைப்பது கூட கெட்ட ஒரு விடயம் கிடையாது. பணம் என்பது அல்லாஹுடைய அருள். ஆனால் வெறுமனே பணத்தை உழைத்து விட்டால் நீங்கள் நட்பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்களா? இஸ்லாமிய சமூகம் என்பது பண வசதி கொண்ட ஒரு சமூகம் என்று நிரூபிப்பதால் வாழ்க்கையில் வெற்றியடைந்தவர்கள் என்று ஆகிவிடுமா?
எனவே ஒரு மனிதனுடைய வாழ்வில் வெற்றி பெறுவது எப்படி என்ற விடயத்தை முதலிலே வெற்றி என்பது ஒவ்வொரு வகையான வெற்றியை பார்க்கின்றோம். உதாரணமாக ஒரு மாணவனாக படிக்கின்றவன் தொழிற்கல்வி இன்று மிக பெரிய அளவில் அதுதான் கல்வி, அது அல்லாத எந்த ஒன்றும் கல்வி இல்லை என்பது போன்று விழுந்து விழுந்து படிக்கின்றார்கள். இஸ்லாமிய வரம்புகளை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு முதலிலே படிப்பு வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஹராமாக இருந்தாலும் சரி, ஹலாலாக இருந்தாலும் சரி, முதலிலே படிப்பு, அப்புறம் அல்லாஹுடைய தீன் என்ற நிலையிலே இந்த சமூகம் இருக்கின்றது. இந்த தொழிற்கல்வியிலே ஒரு வைத்தியராக, ஒரு பொறியியலாளராக, ஒரு கணக்காளராக ஏதோ உலகத்திலே ஒரு மதிப்போடு பெரும் பணத்தை ஈட்டித் தருகின்ற ஒரு அந்தஸ்தை, ஒரு படிப்பை பெற்றுவிட வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைக்கின்றான். அதுவும் வெற்றிதான். அந்த நிலையை ஒரு மனிதன் அடைந்து விட்டால் அவனது இலட்சியத்திலே அவன் வெற்றி பெறுகின்றான். இதுபோன்று ஒவ்வொரு துறையிலும் எனக்கு தேவையான ஒரு சிறந்த வீட்டை கட்டிக்கொள்ள வேண்டும், ஒரு வாகனத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும், சிறந்த முறையிலே ஆடை அணிய வேண்டும் என்று ஒரு மனிதன் உழைக்கின்றான். ஒரு சிலருக்கு கிடைக்கின்றது, ஒரு சிலருக்கு கிடைக்கவில்லை. கிடைத்தவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். ஆனால் வாழ்வின் வெற்றி எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வெற்றியை அடைவது என்பது எப்படி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரு உதாரணம், ஒரு சம்பவத்தை படைத்த அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கின்றான். பணம் படைத்த அனைவரும், பணத்தை அடைந்துவிட்ட ஒவ்வொருவரும் நிரந்தர வெற்றி அடைந்தார்கள் என்பது உண்மையா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது என்பதை இந்த சம்பவத்தில் இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்ட விடயத்திலிருந்து நீங்கள் தெளிவு பெறலாம். எனவே வெற்றி என்றால் என்ன, வெற்றியை எப்படி அடைவது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாழ்வின் வெற்றி என்பது ஒவ்வொரு கிழமையும் வெள்ளிக்கிழமையிலே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெரும்பாலான முஸ்லிம்கள் ஒன்று கூடி ஒவ்வொரு இடத்திலும் நடாத்தப்படுகின்ற அந்த ஜும்மா தொழுகையிலே வழமையாக 4 சூறாக்கள் ஓதியிருக்கின்றார்கள். தொழுகையிலே அல் குர்ஆன் ஓதப்படுவதென்பது குர்ஆனின் போதனைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற இஸ்லாத்தின் ஏற்பாடுகளிலே இதுவும் ஒன்றாகும். அவ்வாறு ஓதப்படுகின்ற ஒரு அத்தியாயம் அரபு மொழியிலே ஓதப்படுகின்றது. எம்மில் அதிகமானவர்களுக்கு அதன் கருத்து புரிவதில்லை.
மனிதன் வாழ்விலே வெற்றியடைவது பற்றி அந்த சூறாவிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இங்கே உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகின்ற இந்த சம்பவத்தில் 28வது அத்தியாயத்தின் 79 முதல் 83 வரையுள்ள இந்த வசனங்கள், இதில் சொல்லப்படுகின்ற சம்பவம் வெறுமனே முதல் இந்த உலக வாழ்வின் வெற்றியாக கொள்ளப்படுகின்ற முக்கியமான ஒரு அம்சம், அதிகமான பணத்தை உழைத்தவன் வெற்றி பெற்று விட்டான் என்ற சிந்தனை அதிகமானவர்களிடம் இருக்கின்றது. வெறும் பணம் மட்டும் பெறுவதால் ஒருவன் வெற்றி பெற முடியாது. குறுகிய காலத்தில் அதன் தீய விளைவுகளை அவன் சந்திப்பான் என்று இந்த சம்பவத்திலிருந்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த சம்பவத்திலே குறிப்பிடப்படுகின்ற அந்த நபர் பற்றியும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். காரூன் என்ற தனி ஒரு மனிதனுடைய சம்பவத்தை தான் அல்லாஹ் விவரிக்கின்றான். அவன் தன்னுடைய பணத்தை வெளிப்படுத்தும் விதத்திலே ஆடை அணிந்து செல்லுவதை பார்க்கின்ற முஸ்லிம்களிலே ஒரு சாரார் தடுமாறி விடுகின்றார்கள். இவர்கள்தான் அந்த மனிதனை பார்த்து இவன் பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றான் என்று சொன்னவர்கள். அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகின்றான், முஸ்லிம்களிலே மற்றொரு சாரார், இவர்களை அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இங்கே அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நாளை மறுமை நாளையிலே, அதாவது அடுத்த வாழ்விலே அல்லாஹ்விடமிருந்து நற்கூலி கொடுக்கப்பட்டால் அதற்காக நீங்கள் இந்த வாழ்வில் பணத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்டவர்களால் அல்ல, நீங்கள் நல்லமல்கள் செய்கின்ற முஸ்லிம்களாக இருந்தால் இது எல்லோராலும் செய்ய முடியாது. பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம் என்று அறிவு கொடுக்கப்பட்ட, அதாவது இஸ்லாத்தை தெளிவாக புரிந்து கொண்ட முஸ்லிம்களில் ஒரு சாரார் தடுமாறிவிட்ட மற்றொரு சாராரை பற்றி சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு என்ன கேடு வந்துவிட்டது? வெறும் பணத்தின் பகட்டை பார்த்து பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டதாக சொல்லுகின்றீர்கள். அப்படி கிடையாது. அல்லாஹ்விடமிருந்து நன்மை தரும் விதத்திலே பொறுமையோடு அல்லாஹ்வுடைய வரம்புகளை பேணி நீங்கள் நடந்தால் அதுதான் வெற்றிக்குரிய வாழ்க்கை என்பதை அல்லாஹ் இந்த சம்பவத்திலே சொல்லுகின்றான். இப்போது வெற்றி என்பது அவ்வப்போது மனிதன் இந்த உலக வாழ்விலே அடைகின்ற வெற்றி என்று ஒன்றிருக்கின்றது. பணம் என்பதும் அதில் ஒரு வெற்றியாக நிச்சயமாக இருக்கின்றது. ஆகுமான வழிகளிலே நீங்கள் உழைக்க வேண்டும்.
அந்த பணம் உண்மையான ஒரு முஸ்லிமாக இருந்து இஸ்லாமிய முறையிலே நீங்கள் உழைக்க வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக அல்லாஹுடைய ஒரு அருள். அல்லாஹுக்கு அடிபணிந்த ஒரு முஸ்லிமாக இல்லாமல் காரூனை விட அதிகமாக உங்களால் சம்பாதித்து விட முடியாது, சம்பாதிக்கவில்லை. அந்த காரூன் கூட உலக வாழ்விலே அவன் வெற்றி பெற்றதன் காரணமாக உலக வாழ்வின் இறுதி சந்தர்ப்பம் கூட அவனால் பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை. நன்றாக சிந்திக்க வேண்டிய இடம். எனவே வெற்றி என்பது தற்காலிக இந்த உலக வாழ்வின் ஒரு காலத்தோடு குறுகி விடுகின்ற ஒரு வெற்றி இருக்கின்றது. இது உண்மையான வெற்றி அல்ல. படைத்தவனுக்கு அடிபணிந்து இந்த முழு உலக வாழ்விலும் படைத்தவனுடைய திருப்தியோடு இந்த உலகை விட்டும் உங்களால் பிரிய முடிந்தால் அதுதான் மரணம் என்ற அந்த பிரிவு. இவ்வாறு நீங்கள் ஒரு முஸ்லிமாக மரணிக்க முடிந்தால் அதுதான் முதலிலே வெற்றி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அப்பால் தான் ஏனைய வெற்றிகள். இப்போது அந்த வெற்றியை பற்றி இந்த சம்பவத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், தில்கத்தாருல் ஆஹிரா, அந்த அடுத்த வாழ்க்கை. இரண்டு வாழ்க்கை அல்லாஹ் சொல்லுகின்றான். முதல் வாழ்க்கை என்று உலக வாழ்வை சொல்லுகின்றான். அடுத்த வாழ்க்கை என்று மரணத்தின் பிறகு பின்னால் ஏற்படவிருக்கின்ற அந்த வார்த்தையை சொல்லுகின்றான். அந்த உலகிலே சிறப்பை நாம் யாருக்கு கொடுப்போம் என்றால், இந்த பூமியிலே ஏனைய மனிதர்களை விட தான் தான் பெரியவனாக இருக்க வேண்டும் என்று விரும்பாதவர்கள். அதே போன்று வலா ஃபசாதா, இந்த பூமியிலே எந்த ஒரு குழப்பத்தையும் அவர்கள் விரும்ப மாட்டார்கள். பூமியிலே ஏனைய மனிதர்களை அடக்கி ஆள வேண்டும், அவனை விட பணக்காரனாக நான் மாறிவிட வேண்டும், அவர்களுக்கு மத்தியிலே நான் நடக்கின்ற போது இவன் பெரும் புத்திசாலி, அதிகமாக உழைத்திருக்கின்றான், பெரும் பணக்காரன் என்று சொல்லும் அளவிற்கு தான் உயர்ந்து விட வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்காது. பூமியிலே உயர்வை விரும்ப மாட்டார்கள். பூமியிலே எந்த ஒரு குழப்பத்தையும் அவர்கள் ஏற்படுத்த மாட்டார்கள். வல் ஆகிபத்து லில் முத்தகீன், படைத்தவனை அஞ்சி நடக்கக்கூடியவர்களுக்குத்தான் அடுத்த வாழ்விலே அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லுகின்றான். எனவே சுருக்கமாக நாம் தெளிவாக பதிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது இரண்டு வகையான வெற்றிகள் இருக்கின்றன. ஒன்று நிரந்தர வெற்றி, ஒன்று அவ்வப்போது ஒரு சில துறைகளிலே நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற வெற்றி.
நிரந்தர வெற்றி என்பது அடுத்த வாழ்விலே வெற்றி பெற முடியும் என்றால் அதுதான் நிரந்தர வெற்றி. இந்த வெற்றிக்குத்தான் எமது சமூகத்தில் உள்ள, சமூகத்தில் மட்டுமல்ல முழு மனிதர்களுக்கும் நாம் வழிகாட்ட வேண்டும். முதலிலே அதனை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த வெற்றிக்குரிய மனிதர்களாக மாறியதன் பிறகு உலக வாழ்விலே ஆகுமான வழியில் நீங்கள் பணத்தை சம்பாதிக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த பணமும் சிறு வெற்றியாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அது சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். படைத்தவனுடைய வழியிலே செலவு செய்ய வேண்டும். எனவே உண்மையான வெற்றி எது என்பதை புரிந்து அந்த வெற்றியை அடைவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். பொறுமையாளர்களை தவிர இந்த மற்றவர்களுக்கு இந்த வெற்றி கிடைக்காது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று அந்த நிரந்தர வெற்றி என்பது மனிதன் என்ன செய்கின்றான் என்றால் அவசரமாக கிடைக்கக்கூடிய இந்த உலக வாழ்வின் வெற்றியைத்தான் நீங்கள் தேர்வு செய்கின்றீர்கள்.